அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். அன்புள்ள மகர ராசியினரே, தங்களுடைய 2025 வருடத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். குரு பகவான் தங்களுக்கு மே 14ஆம் தேதி வரை அனுசரணையாக இருக்கிறார். அதன் பின்பு 6ஆம் இடத்துக்கு செல்கிறார். சனி பகவான் 7.5 சனி முழுவதுமாக விலகிறது. ராகு பகவான் தைரியஸ்தானத்தில் இருந்து 2ஆம் இடமாகிய வாக்குஸ்தானத்துக்கு வருகிறார். சரியில்லை. மறுபிறவி இதுவரை 7.5 சனியில் பலான பாடுபட்டு விட்டீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வாகன பழுதுகளை சீர் செய்வீர். பொருளாதார நெருக்கடிகள் தங்களுக்கு குறையும். 10ஆம் இடம் துலாம், சுக்கிரனுடைய வீடு என்பதால் சுக்கிரனுடைய கலை நயமான அனுசரணையான பொருட்களை வாங்கி விற்கலாம். ஃபேன்சி ஸ்டோர் வைக்கலாம். சினிமா துறை, நாட்டியத்துறை படம் எடுக்கலாம். டிவி சீரியல்களை எடுக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்ல வேண்டும். சக ஊழியர்களிடம் தொழில் ரகசியங்களை பகிர வேண்டாம். யாரிடமும் அனாவசியமாக பேசுதல் கூடாது. உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் குறையலாம். பணி மாற்றம் தொடர்பாக சிந்தித்து செயல்பட வேண்டும். தொழிலில் கூட்டாளிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப கருத்துக்களை அனுசரித்து செல்ல வேண்டும். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். அவர்களை அனாவசியமாக திட்டக்கூடாது. தொழில் சிறு குறு தொழில் சாதகமான பலன் தரும். தன வரவுகள் உண்டாகும். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. போக வேண்டிய கோவில் நங்காநல்லூரில் உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோயில். பூஜை அறையில் ஆஞ்சநேயர் படத்தை தாங்கள் வைக்க வேண்டும். ஆக மொத்தம் மகர ராசியினருக்கு 7.5 சனி முழுவதுமாக விலகுகிறது. குரு பகவான் 5இலிருந்து 6ஆம் இடத்துக்கு செல்கிறார். ராகு பகவான் 2க்கு வருகிறார். அவர்களுக்கு 60 மதிப்பெண்கள் நாம் தாராளமாக கொடுக்கலாம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.